வணக்கம் நண்பர்களே, ஜோதிடம் பற்றின தகவல்களை தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
அனைவருக்கும் வணக்கம். தனுசு ராசிக்காரர்களுக்கு ராகு கேது பெயர்ச்சி காரணமாக எப்பேற்பட்ட மாறுதல் நடைபெற இருக்கிறது, எந்த ஆறு ராசிக்காரர்களுக்கு கோடீஸ்வர யோகம் கிடைக்கிறது, அதில் தனுசு ராசிக்காரர்கள் உள்ளார்களா என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் வாங்க. ராகு கேது பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் பஞ்சமஸ்தானத்தில் வீற்றிருக்கக்கூடிய ராகு அர்த்தாஷ்டகஸ்தானத்தில் நுழைகிறாருங்க. லாபஸ்தானத்தில் சஞ்சரித்து வந்த கேது ஜீவனஸ்தானத்தில் நுழைகிறார். இந்த மாறுதல் மிகப்பெரிய மாற்றத்திற்கு வித்திடக்கூடிய ஒன்றாக அமைகிறது. ஏனென்றால் நிழல் கிரகங்களாக உள்ள ராகு கேதுவின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் பெரிய அளவிற்கு சாதகமற்ற ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. பல்வேறு விஷயங்கள்ல தடைகளும் தாமதங்களும் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஏனென்றால் அர்த்தாஷ்டகஸ்தானத்தில் ராகு அமருகிறாருங்க. ராகுவை பொறுத்த வரைக்கும் ஒருவருடைய ஜாதக அமைப்பில் மிக வலுவாக அமரும் போது மூன்று ஆறு பதினொன்று ஆகிய இடங்களில் நல்ல பலன்களை கொடுப்பார். ஆனால் அதே சமயம் ஜென்ம ராசியிலோ அஷ்டமத்திலோ அமரும்போது பல சிரமங்கள் அதீதமாக இருக்கும். ஆனால் அதை ஒப்பிடுகையில் அர்த்தாஷ்டகஸ்தானமாகிய நான்காம் இடத்தில் சுகஸ்தானத்தில் அமரும்போது சில சிரமங்கள் நிச்சயமாக குறையும். பெரிய அளவிற்கு பாதிப்பு இல்லை என்றாலும் சில சிரமங்கள் நிச்சயமாக குறைவதற்கான வாய்ப்பு உண்டு. பெரிய அளவிற்கு சிரமம் இல்லை என்றாலும் கூட சுகஸ்தானத்தில் வீற்றிருக்கக்கூடிய ராகுவால் அவ்வப்போது தடைகளை சந்திப்பதற்கான வாய்ப்பு நிச்சயம் இருக்கிறது. தொழில் ரீதியான விஷயங்கள்ல கற்பனையான கவலைகள் சற்று தலை தூக்குவதற்கான வாய்ப்பு இருக்குங்க. எனவே இந்த தருணத்தில் தனுசு ராசிக்காரர்கள் அதீத கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் நடந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் ஏழரை சனி நிவர்த்தி அடைகிறது. சனியின் அமைப்பால் நல்ல பலன்கள் கிடைத்தாலும் ராகுவின் அமைப்பால் நல்ல பலன்கள் கிடைக்க இயலாத ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ராகு கேதுவின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் எந்த ராசி ஆறு ராசிக்காரர்களுக்கு கோடீஸ்வர யோகம் கிடைக்கிறது என்று பார்க்கும்போது ராகுவின் அமைப்பில் மூன்று ஆறு பதினொன்றாம் இடங்களாக அமைவது மகரம், துலாம் மற்றும் ரிஷப ராசிக்காரர்கள் அமைகிறார்கள். அதே போன்று கேதுவின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் மூன்று ஆறு பதினொன்று இடங்களாக அமைவது கடகம், மேசம் மற்றும் விருச்சகம் இந்த ஆறு ராசிக்காரர்கள் அமைகிறார்கள். எனவே இந்த ஆறு ராசிக்காரர்களுக்கு திடீரென ராகு கேது அமைப்பால் நல்ல பலன்கள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பெரிய அளவிற்கு சிரமத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு இடமாக இல்லை. ஒரு நடுநிலையான பலனை பெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் தான் இருக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் இந்த ராகு கேதுவின் சஞ்சார அமைப்பானது உறுதிப்படுத்துகிறது. எனவே இந்த தருணத்தில் இந்த அமைப்பை சாதகமாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றால் சற்று விழிப்புணர்வுடன் செயல்பட்டே ஆக வேண்டும். அது மட்டுமல்லாது ராகு கேதுவை பொறுத்த வரைக்கும் பகை கிரகமாக சூரியன், சந்திரன் மற்றும் செவ்வாய் இருக்கின்றன. நட்பு கிரகமாக சுக்கிரன், சனி, சமகிரகமாக புதன், குரு ஆகிய கிரகங்கள் இருக்கின்றன. இந்த தருணத்தில் நட்பு கிரகமாக உள்ள சுக்கிரனின் ஆட்சி வீட்டிலிருந்து கேது புதனின் ஆட்சி வீடான கன்னிராசியில் அமருகிறாருங்க. அதே போன்று செவ்வாயின் ஆட்சி வீடான மேசராசியிலிருந்து ராசியின் அதிபதியான குருவின் ஆட்சி வீடான மீன ராசியில் அமருகிறாருங்க. இது தனுசு ராசிக்காரர்களுக்கு சிரமம் சற்று குறைக்கக்கூடிய அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. ராகு தனது சமகிரகமாக உள்ள கிரகநிலைகளில் சஞ்சரிக்கும் போது நிச்சயமாக தனுசு ராசிக்காரர்களுக்கு பெரிய அளவிற்கு சிரமம் இல்லை, ஒரு நடுநிலையான பலன் தான் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. எனவே இந்த தருணத்தில் எந்த பணியை மேற்கொண்டாலும் சற்று சிந்தித்து நிதானத்துடனும் பொறுமையுடனும் எதிர்கொள்ள வேண்டிய தருணமாக பார்க்கப்படுகிறது. ராகு தலைப்பகுதியும் கேது உடல் பகுதியும் வால் கொண்ட அமைப்புமாக பார்க்கப்படுகிறது. இந்த இரண்டு கிரகநிலைகளின் அமைப்பை தனித்தனியே ஒப்பிட்டு பலனை பார்க்கும்போது வெவ்வேறு விதமான பலன்கள் பெறுவதற்கான வாய்ப்புகிறது. ஆனால் இரண்டையும் சேர்த்து பார்க்கும்போது நல்ல பலன்கள் கிடைக்கும், சில சிரமங்கள் குறைவதற்கான வாய்ப்பும் வித்திடுகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன. எனவேதான் ராகு கேதுவை தனித்தனியாக பார்ப்பதை விட அவை எதிரெதிராக அமைந்திருந்தாலும் அவற்றை இணைத்து பார்க்கும்போது மிக சிறந்த பலன்கள் கிடைக்கும். அதாவது சூரியனை போன்று சுழலா கிரகங்கள், சாயா கிரகங்கள், நிழல் கிரகங்கள் என்று இந்த நெப்டியூன் யுரேனஸ் அதாவது ராகு கேது அழைக்கப்படுகிறது. இந்த கிரகங்கள் மற்ற கிரகங்களின் இயக்கத்தை பாதிக்கக்கூடிய அளவிற்கு சக்தி வாய்ந்த கிரகங்களாக இருக்கின்றன. அதிலும் குறிப்பாக ராகு குறும்பு, பயம், அதிருப்தி, ஆவேசம், திடீர் என அதிர்ஷ்டம், குழப்பம், திடீரென வீழ்ச்சி போன்றவற்றை அபரிவிதமாக கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் இருக்கிறாருங்க. மோட்சக்காரராக இருக்கக்கூடிய கேதுவின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் சிந்தனை, எண்ணம், ஆன்மீகம், செயல் போன்றவற்றிலும் கற்பனையான வளம் அதீதமாக நிறைந்திருக்கக்கூடிய வாய்ப்பையும் மிக அபரிவிதமாக கொடுக்கிறாருங்க. இந்த கிரக நிலைகளின் அமைப்பு காரணமாக மிகப்பெரிய அளவில் நன்மையும் அதே சமயம் வீழ்ச்சியும் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. மனித வாழ்வில் மிகப்பெரிய மாற்றத்தையும் தாக்கத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்த கிரகமாக பார்க்கப்படுதுங்க. அது மட்டுமல்லாது ராகுவின் தற்காலிக பழிவாங்கல் காரணமாக தான் இந்த சூரிய கிரகணம், சந்திர கிரகணம் போன்ற நிகழ்வுகளை நடைபெறுகிறது. அப்படி வலிமை வாய்ந்த ராகு கேதுவின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசிக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை எப்படி அமைகிறது என்று பார்க்கும்போது ராகு சுகஸ்தானத்தில் அமர்வதால் பல்வேறு விதமான சுப நிகழ்வுகள்ல சின்ன சின்ன தடைகளை சந்திப்பதற்கான வாய்ப்பு இருக்குங்க. காரிய தடைகள் ஏற்படவில்லை என்றாலும் அலைச்சல், சற்று வருமானம் குறைவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. வருமானத்திற்கு மீறிய செலவுகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குங்க. தொழில் ரீதியாக எந்த விதமான பணிகளாக இருந்தாலும் ஒரு தீர்க்கமான முடிவை எடுக்க முடியாத சூழ்நிலை தான் ஏற்படுகிறது என்பதை ராகு கேதுவானது தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறதுங்க. குடும்ப சூழ்நிலையில பல்வேறு விதமான குழப்பமான சூழ்நிலைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு ராகுவின் அமைப்பு காரணமாக இருக்கிறது. எனவே குடும்ப உறவுகளை கையாளும் போது அதீத கவனமும் விழிப்புணர்வும் தேவை. இல்லை என்றால் சின்ன சின்ன சங்கடங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு உள்ளது. சுப நிகழ்வுகளை ஒரு முறைக்கு இருமுறை நன்கு திட்டமிட்டு நடத்துங்க. சில குழப்பத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. குடும்ப ரீதியாக செலவுகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுதுங்க. எந்த விதமான பணிகளை செய்தாலும் அதில் மிகப்பெரிய அளவில் மனநிறைவும் திருப்தியும் கிடைக்க இயலாத ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவே ஒரு முறைக்கு நான்கு ஐந்து முறை யோசித்து செய்தால் நல்ல பலன் நிச்சயமாக உண்டு. உத்தியோக ரீதியாக சற்று அலைச்சல் அதிகரிக்குங்க. வேலை பளு அதிகரிப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இந்த தருணத்தில் ஏழரை சனி நிவர்த்தி அடைவதால் சனியின் அமைப்பு காரணமாக உத்தியோக ரீதியாக பல சலுகைகள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் முதல் மூன்று மாதங்கள் ராகு கேது பெயர்ச்சி நடைபெற்று முதல் மூன்று மாதங்கள் பெரிய அளவிற்கு நன்மை கிடைப்பதற்கான வாய்ப்பு இல்லை. எனவே அதீத கவனமும் விழிப்புணர்வுடனும் இருக்க வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. தொழில்துறை வியாபாரத்துறையை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் சாதகமாக இருக்கிறார். சனியும் சாதகமாக மாறுகிறாருங்க. எனவே இந்த அமைப்பு வரவேற்கத்தக்க அமைப்பாக இருந்தாலும் ராகு கேதுவின் அமைப்பு பெரிய அளவிற்கு சாதகமாக இல்லை. தொழில் ஸ்தானம் ஜீவனஸ்தானத்தில் கேது அமர்ந்திருக்கிறார். எனவே தொழில் ரீதியான பணிகளை திட்டமிடும் போதும் புதிய ஒப்பந்தங்களை மேற்கொள்ளும் போதும் சற்று விழிப்புணர்வுடன் இருங்க. தனிநபர் தொழிலை விட கூட்டு தொழிலாக மேற்கொள்ளும் போது நல்ல பலன் நிறைந்து கிடைக்கும். ஏழரை சனி நிவர்த்தி அடைவதால் இந்த தருணத்தில் ராகு கேதுவால் பெரிய அளவிற்கு சிரமம் இல்லை. எதிர்பார்த்த தொழில் ரீதியான வளர்ச்சி நல்ல முறையில் கிடைக்கும். வியாபாரமும் அபிவிருத்தி அடையக்கூடிய ஒரு தருணமாக தான் பார்க்கப்படுகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். கலைத்துறை மற்றும் அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் கலைத்துறை மற்றும் அரசியல் துறையின் அதிபதியாக சுக்கிரன் இருக்கிறார். ராகு கேதுவின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரனின் கட்டுப்பாட்டில் உள்ள இந்த இரண்டு துறைகளிலும் நல்ல பல புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். புதிய வாய்ப்புகளை தக்க வைத்துக் கொள்வதற்கு சற்று கடினமாக உழைக்க வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுதுங்க. இந்த தருணத்தில் ராகு கேதுவின் அமைப்பு சாதகமற்ற ஒரு அமைப்பில் இருப்பதால் எந்த வாய்ப்புகள் கிடைத்தாலும் அந்த வாய்ப்புகளை தக்க வைத்துக் கொள்வதற்கு தனுசு ராசிக்காரர்கள் மற்ற ராசிக்காரர்களை விட சற்று கடினமாக உழைக்க வேண்டிய ஒரு தருணமாக தான் பார்க்கப்படுகிறது. கட்சியிலும் சரி மக்கள் மத்தியிலும் செல்வாக்கு அதிகரிப்பதற்கு இந்த தருணத்தில் புதிய யூகங்களை வகுக்கலாம். அந்த யூகங்கள் உங்களுக்கு கை கொடுக்கும் விதத்தில் அமையும். எதிர்காலத்தை சிறப்பாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றால் சற்று நிதானத்துடனும் பொறுமையுடனும் செயல்படுங்க. ராகு கேதுவின் அமைப்பு சாதகமாக இல்லை. மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் கல்வி சார்ந்த விஷயங்கள்ல பெரிய அளவிற்கு சிரமம் இல்லைங்க. சின்ன சின்ன தடைகள் இருந்தாலும் பெரிய அளவிற்கு பாதிப்பு இல்லாத ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் விவசாயத்துறையின் அதிபதியாக செவ்வாய் இருக்கிறாருங்க. செவ்வாய் சாதகமாக இருந்தாலும் இந்த தருணத்துல செவ்வாய் பகை கிரகமாக பார்க்கப்படுகிறார். ராகு கேதுவுக்கு கோல்சார விதியின் அடிப்படையில் நல்ல பலன்கள் கிடைக்க இயலாத ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. விவசாயம் சார்ந்த பணிகளில் சின்ன சின்ன தடைகளும் தாமதங்களும் சந்திப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. கால்நடை பராமரிப்பில் சில விலயம் இருக்கும். இருப்பினும் புதிதாக நிலவளங்கள் வாங்குதல், சொத்துக்கள் வாங்குதல் எந்த விதமான தடையும் இல்லை. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற கிரகநிலைகள் சாதகமாக இருக்கின்றன. ராகு கேதுவின் அமைப்பு சாதகமாக இல்லாததால் பெண்மணிகள் அதீத கவனத்துடன் செயல்பட வேண்டும். குடும்பத்தில் சின்ன சின்ன குழப்பங்கள் ஏற்படலாம். ஆனால் பெரிய அளவிற்கு பாதிப்பு எதுவும் இல்லை. ஆனால் அதே சமயம் பெண்மணிகளுடைய விருப்பமான நிகழ்வுகள் இனிதாக நடைபெறும். அதில் எந்த விதமான தடையும் இல்லை. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றால் நிச்சயமாக தனுசு ராசிக்காரர்கள் ராகு கேது பெயர்ச்சி துவங்கிய முதல் மூன்று மாதத்திற்குள் ஒருமுறை திருநாகேஸ்வரம் சென்று தரிசித்து வாருங்கள். நிச்சயமாக நல்லதொரு மாற்றல் கிடைக்கும்.